ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஃபோர், நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னேன் ப்ரொமோ ஃபோர் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கை பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, முதல்ல எல்லாம் ஜாயின் ஆகட்டும். ஜாயின் ஆனவொடனே வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ என்ன ப்ரொமோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சி கொலாவர ப்ரொமோ. விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சி பயங்கரமாக கொலாவிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது மானே தேனே பொன்மானே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பொதுவாக உட்கார வச்சு, ஆ நீங்களே அவ்வளோ அதுப்பு காட்டும் போது நான் ஒரு அதுப்பு காட்டினேன்னு வைங்களேன், எங்கள் டீம் ஒரு அதுப்பு காட்டணும்னு வைங்களேன், ஆக மொத்தம் எல்லாருமே அதுப்பு காட்டணும்னு வைங்களேன், இந்த ஷோவே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையுடைய கால் இஷ்யூ, கமருதீனுடைய பேட்வேர்ட் பேசுனது, திவாகர் வந்து நடந்துக்கிற விதம் எல்லாத்தையும் மொத்தம் பொதுவாக சொல்லி முடிச்சுட்டு, துஷாரோட இது எல்லாத்தையும் சொல்லியிருப்பார் போல. சொல்லிட்டு கட்டேசி வந்து பார்த்தீங்கன்னா, எவன்டா எந்திரிச்சு வர போறேன், இதையும் மீறி ஒருத்தன் எந்திரிச்சு வந்தீங்கன்னா நீங்கள் சோளை காட்டுங்கடா, அதை நேராக காட்டாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அடுத்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடில் விஜய் சேதுபதி என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க அதையும் மீறி நான் சொல்லாத பிறகும் நீ ஒரு தைரியத்தை காட்டின அப்படின்னா நான் தக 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 மின்னுவேன் அப்படின்றேன். நீ தக தக தகன்னு மின்னுவியா அப்படின்னா நான் மின்ன போறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்படி மின்னாலும் சரி, கொழுந்து விட்டு எரிஞ்சாலும் சரி, இந்த சீசனை வந்து ஓரளவுக்கு கொண்டு போவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ப்ரொமோவும் ஒன்றும் இல்லை, பேப்பரில் கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? பொத்தம் பொதுவாக ஆதிரையை வந்து பெரிய குற்றம் அது, காலை வந்து அப்படி தூக்குனது. ஓகே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் உட்காந்துருக்கேன் அப்படின்னா கால் மேலே கால் போட்டுக்கோன்னா காலை தூக்கி மூஞ்சில வைக்கிறான். அது எந்த விதத்துல நீங்கள் நியாயப்படுத்துறீங்க? அதை நீங்கள் இனிமேல் பண்ணீங்க, அதாவது இது வரைக்கும் பண்ணதே ஓகே, இனிமேல் அதை பண்ணுங்க, அப்புறம் நாங்கள் தைரியத்தை காட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன பேச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் பண்ணதுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது சொல்லலை. இது வரைக்கும் நீங்க பண்ணிட்டீங்க, இனிமேல் நீங்க தைரியத்தை காட்டு, நான் தைரியத்தை வர வச்சுக்கிறேன், நான் தைரியத்தை வர வச்சு ஒரு உனக்கு ஒரு சம்பவம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருந்தது, பாக்குறதுக்கு வந்து காமெடியா இருந்தது அப்படிங்கிறது தான். ம் இதுதான் காலையில இருந்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது ரொம்ப ஃபைவ் ஒன்று இருக்கு, அடுத்து வரும், அதுலதான் இப்ப அடுத்து இறங்கே போறாரு. இது வரைக்கும் வந்து மேலோட்டமா சொன்ன சேதுபதி அஞ்சாவது ப்ரோமோல லைட்டா ஒருத்தனை சொல்லுவார். ஓகே, ஆறாவது ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு பூகம் வரும். எனக்கு தெரிஞ்சு ஏழு மணிக்கு ஒரு ப்ரோமோ வரும்னு நினைக்கிறேன், எட்டு மணிக்கு ஒரு ப்ரோமோ வரும், ஒன்பது மணிக்கு எபிசோட் வந்துடும். அதுக்குள்ளேயும் சும்மா ருத்ர தாண்டம் ஆட போறார், திங்கு திங்கு திங்குன்னு ஆட போறார் அப்படிங்கிறது கிளீனாவே தெரியுது.
இப்போதான் படிப்படியாக ஏறி இருக்காரு. இப்போதான் வந்து குரூப்ல இருந்து குரூப்ல இருந்து லைட்டா இப்போ வந்து லைட்டா எல்லாத்துக்கும் பேரை வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்துதான் ஒரு ஒருத்தனும் அடிப்பார். அடுத்த ப்ரோமோ ரெண்டு பேர் அடிப்பாரு. அதுக்கடுத்த ப்ரோமோ ஒரு ஆள். அப்புறம் ரெட் கார்டு ப்ரோமோ, எட்டாவது ப்ரோமோ ஒன்பது ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸ் இருக்கு இன்னைக்கு. நிறையா இருக்கு ப்ரோமோஸ். எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் ஃபயரா இருக்கு இன்னைக்கு. எல்லாமே ஃபயரா இருக்கு. எல்லா ப்ரொமோஸும் செம்ம ஃபயரா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எபிசோட்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியல தெரியல அப்படி எப்படி இருக்கும்னு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப interesting promos, lot of promos, big big promos, வேற லெவல் ப்ரொமோஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வரும், எதிர்பார்க்கலாம். ஓகே, இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் கலக்கல் கலக்கல் அப்படிங்கிறது தான். ஃபயர் இருக்கு, அடுத்துதான் நிறைய ஃபயரே இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ப்ரோமோ ஃபோர் அப்படிப்பட்ட ஒரு ப்ரோமோ சரித்திரத்தில் எழுதலாம், சரித்திரத்தில் எழுதலாம். சரியா? நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன், அரங்கில் இருந்தவர்கள். நான் அடுத்து இறக்குறேன் அந்த வீடியோ. அதில் பாருங்களேன், நிறைய இன்னும் ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் தான் இருக்கு. நான் அதில் சொல்லலை, வீடியோ பார்த்தா தான் தெரியும் அதில் எப்படிலாம் சீப்பாக இருந்திருக்காங்க, எப்படிலாம் பண்ணுறானுங்க, எப்படிலாம் எடிட்டிங்கில் வந்து ஃபேவர் பண்ணுறானுங்க. ஆ இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி. இன்னும் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே நீங்கள் இப்படி எடிட் பண்ணுறீங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, எங்களுக்கு என்ன மாதிரி டைமென்ஷன்ல இந்த கேமை வந்து நீங்கள் நடத்துவீங்க அப்படின்ற மாதிரியே ஒரு பயமா இருக்கு, ஒரு அயற்சியா இருக்கு. இந்த கேம் வந்து பார்த்துட்டு எப்படி போகும், நிஜமா நல்லா போகுமா, இனிமேல் ஒயில்டு கார்டு வந்த பிறகு என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. சரி, எஃப்ஜே வந்து எதுவுமே சொல்லல, ஆதிரை மட்டும் சொல்றீங்க. எஃப்ஜே பண்ணதெல்லாம் தெரியலையா அவனுக்கு? மாக்கிங் பண்ணானே, ரொம்ப கேவலப்படுத்தினானே, கெமியெல்லாம் பேசினான், வியானா வந்து ரொம்ப மார்க் பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் பார்க்க கூட டைம் இல்லையா விஜய் சேதுபதிக்கு? இல்லை சொல்ல கூட டைம் இல்லையா? பேர் சொல்றது அடுத்த ப்ரோமோ சொல்லுவாரோ? ஆமா, நாலாவது ப்ரோமோ தான் வந்திருக்கோ. அஞ்சுல தான் எஃப்ஜே, அஞ்சுல தான் எஃப்ஜே கனி சபரி, ஆறுல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், ஏழுல தான் ரெட் கார்டு, எட்டுல தான் ரெட் கார்டு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னும் நிறைய ப்ரோமோ ஃபயரி ப்ரோமோஸ் இருக்கு. ஸோ எல்லாமே மிரட்ட போறாங்க, நம்மளுக்கு அடிச்சு தூக்க போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இப்போ நம்ம ப்ரொமோவுடைய ரியாக்ஷன் போயிடும். ஓகே, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஏன்னா விஜய் சேதுபதியோடைய ம் ஒரு ஹோஸ்டிங் நல்லா இருக்கு. நீங்க இந்த ப்ரொமோ வரைக்கும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, ப்ரொமோ ஃபோர் வரைக்கும் என்னடா ஒன்றும் இல்லையே, ஷோல ஒன்று இருக்கா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் தப்பு. ப்ரொமோ அஞ்சுல வெடிக்கும், வீடு வெடிக்க போகுது. ப்ரொமோ ஆறுல bigg boss செதறும். ப்ரொமோ எட்டுல bigg boss வீடே இருக்காது. ப்ரொமோ ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது சீசன்ல எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு ப்ரொமோ ப்ரொமோ பார்த்து பூரிச்சு போறோம். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, கிழிச்சு போடலாம். இந்த ப்ரொமோ நீங்க சொல்லலாங்க, நாலாவது ப்ரொமோ. அடுத்த ப்ரொமோ பாருங்க, அஞ்சாவது ப்ரொமோ எப்படி இருக்க போதுன்னு பாருங்க, தெரிக்கும்.
உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கு அனுபவம் வேணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரிவ்யூ பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் வந்து இருட்டடிச்சு போயிருக்காங்க. இந்த ஷோவை பார்த்துட்டு எதுக்கு தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருட்டடிச்சிருக்கு, மூஞ்செல்லாம் இருட்டடிச்சிருக்கு. பார்த்தீங்களா எல்லாருக்கும் மூஞ்சி? எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு, என்னடா எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. ம் சாரிங்க, ஒரே நிமிஷம். ம் ஆ வந்துட்டேன். ஓகே, இதில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். Sethupathi last one black and white பண்ணுவோம்.
நினைச்சு நீங்க எல்லாம் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல,
ஆ இப்போ நினச்சி நீங்கள் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள் இதை
கால் மேல கால் போட்டாலும்
கால் மேலே கால் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கால் மூஞ்சி நேரம் வச்சிங்களே ஆதிரை,
அது என்ன வகையான நாகரிகம் எனக்கு தெரியல.
அது என்ன வகையான பிஹேவியர் எனக்கு தெரியல.
சண்டைக்கு போன கம்முன்னு
எல்லாத்தையும் சம்மதிக்க போன கமருதீன் இருக்கட்டும், திவாகர் இருக்கட்டும்,
நீங்க எல்லாம் என்ன
நீங்கெல்லாம் என்ன தைரியத்தை பண்றீங்கன்னு தெரியல.
தைரியத்தை உங்களோட வீரத்தை
உங்க தைரியத்தை வீரத்தை கேம்ல காட்டுங்க, ஷோல காட்டுங்க.
ஷோல காட்டுங்க.
அதை தானே காட்டிட்டு இருக்கோம் நாங்க. ஷோல தானே காட்டுறோம் சேதுபதி. நாங்க என்ன எங்க வீட்லயா காட்டிட்டு இருக்கோம்? எங்க வீரத்தை எல்லாருமே நாங்க ஷோல தானே காட்டுறோம். நீங்க என்ன வீ எங்க காட்ட சொல்றீங்க புரியல. ஷோல தான் காட்டிட்டு இருக்கோம். சேதுபதி அடிச்சு செஞ்சாரான்னு தெரியல.
உங்களுக்கு அசத்த தைரியம் ஒண்ணு இருந்ததுன்னா
உங்களுக்குலாம் அசட்டு அசட்டு தைரியம்.
அப்புறம் நானே உங்களோட தைரியத்தை எனக்கு காட்டி விட்டார்.
நாங்க இன்னும் உங்களோட தைரியத்தை காட்டுறோம், அப்புறம் நல்லா இருக்காது. ஏன்னா எங்களுக்கு காட்ட தெரியாது, ஒண்ணும் இல்லை, காட்ட முடியாது, காட்ட தெரியாது, காட்ட முடியாது, அவ்வளவுதான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப பயங்கரமான ஃபினிஷிங். ம் ஆமாப்பா, எட்டாவது ப்ரோமோல ஃபினிஷிங்ல ரெட் கார்டு தான் கொடுக்க போறாங்க. எட்டாவது ப்ரோமோல உங்களுக்கு தெரியாதா? எவ்வளவு ஹைப் இருக்கு எபிசோடுக்கு. நீங்க வேற பயங்கரமா இருக்கான் டிஆர்பி, எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்களாம். இவிபியில பின்னாடி ஒரு அரங்கம் செட் பண்ணியிருக்காங்க போல, பெரிய அரங்கம். இவர் ஹோஸ்ட் பண்ணும்போது உள்ள அங்கிருந்து பார்க்கலாம் நீங்க. அந்த மாதிரிலாம் செட் பண்ணியிருக்காங்க. புது முயற்சி. ஒயிட் கார்டு கொடுக்க போறாங்களாம், பிளாக் கார்டு கொடுக்க போறாங்களாம். ரெட் கார்டு எல்லோ கார்டுலாம் கிடையாது, ஒயிட் பிளாக்கு அரங்கம் நேரில் பார்க்கலாம் போய். நீங்க அப்படியே பைக்ல போயிட்டு இருக்கலாம். இவி பக்கத்துல அப்படியே பைக்ல போனீங்கன்னா என்னடா சவுண்டு கேட்குன்னு சொல்லி பைக் நிப்பாட்டு நீங்க வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அரங்கம், பெரிய அரங்கத்துல மாசா பண்ண போறாரு விஜய் சேதுபதி. பயங்கரமா இருக்க போகுது. இன்னும் விளங்காத ஒரு ப்ரோமோ தான் சரியா? எதுவுமே இல்லை, ஷோவுடைய ஹைலைட் இல்லை, ஷோ எதுக்கு பார்க்குறோங்கிற ஒரு அறிவு இல்லை. ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரோமோ ரெண்டுல இருக்க கூட்டம் மூணுல வரல, மூணுல இருக்க கூட்டம் நாலுல வரல, நாலுல இருக்க கூட்டம் அஞ்சுல வராது, அஞ்சுல இருக்க கூட்டம் ஆறுல இருக்கவே இருக்காது, ஏழுல சுத்தமாக கூட்டம் இருக்காது. இந்த மாதிரி தான் ஆடியன்ஸை குறைக்கணும். நீங்க ப்ரொமோ போட்டு ஆடியன்ஸை காலி பண்றது எப்படி அப்படிங்கிறத விஜய் டிவில இருந்து கத்துக்கலாம் நீங்க. ம் கமருதீனுக்கு ட்விட்டர்ல ஐயய்யா அட போங்க, எவன் ஜெயிச்சா நமக்கு என்ன இப்போ, அந்த லெவல்ல தான் நம்ம வந்துட்டோம். எப்படி எவன் ஜெயிச்சா நம்ம என்ன அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டோம். ஸோ அதனால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ரொம்ப எதிர்பார்க்க கூடாது. ப்ரொமோல வந்தது மட்டும் மொத்த எபிசோட்ல இருக்க போகுது. ம் ஏமா ப்ரொமோல வந்ததே நாங்க நல்லா தான் சொல்லிட்டு இருக்கோம். அனுசியா சோனி, நீ என்ன இப்போ வந்து ப்ரொமோல இருக்கிறது வந்துட போகுதுன்னு இருக்க? ப்ரொமோல இருக்கிறதே நல்லா இல்லை, இதுல எபிசோட் என்ன இருக்க போது நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நீங்க என்ன ப்ரொமோல இருக்கிறத எதிர்பார்க்காதீங்கன்றீங்க. அது மட்டும் தான் இருக்க போதும், அது கூட இருக்க வேணான்றேன் நான். கோயிலுக்கா நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி, நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். kamalhaasan இருந்தால் நெருப்பு மாதிரி இருக்குமா? ம். மக்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பண்ணுங்க மக்களே. kamalhaasan இருந்தால் நெருப்பாக இருக்கும். Waste waste waste. So இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் என்ன சீசன் சொல்லலாம்? bigg Boss season nine சொல்லலாமா இல்லை எப்படி சொல்லலாம்? முட்டாள்களின் கூடாரம், கூமுட்டை பாஸ், பிக் கூமுட்டை, டிகிலி டிகிலி டிகிலி, மூஞ்சி மகரைம்பர். அஞ்சாவது ப்ரமோ வரும்போது, ஆறாவது ப்ரமோ வரும்போது, ஏழாவது ப்ரமோ, எத்தனை ப்ரமோ போட்டு கடை படம் காட்டிட்டு இருக்கேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்ப இருந்து வந்து வந்து வரேன் வரேன்றான், பாம்பு எடுத்து தான் காட்ட மாட்டான். பாம்பு எடுத்து வெளியே விடவா, பாம்பு எடுத்து வெளியே விடவான்றான் தவிர பாம்பை வெளியே காட்ட மாட்டான். நானும் பார்த்துட்டே இருக்கேன். அஞ்சாவது ப்ரோமோல வரும், ஆறாவது ப்ரோமோல வரும், ஏழாவது ப்ரோமோல வரும், எட்டாவது ப்ரோமோல வரும். பாம்பு கடைசி வரைக்கும் வர மாட்டேங்குது, காட்டிக்கிட்டே இருக்கேன். காட்ட போறேன் காட்ட போறேன், தைரியத்தை வர வச்சுட்டேன், நீ தைரியத்தை காட்டுற தைரியத்தை போட போறேன், பாம்பு எடுத்து வேட்டில் விட போறேன், பாம்பு எடுத்து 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 விளையாட போறேன்றான். அந்த பாம்பை தான் கடைசி வரைக்கும் காட்ட மாட்டேறாங்க. அது எங்கேயாவது திண்டு திண்டுக்கல் பக்கம் கோயம்பேடு பக்கம் இருக்கும் போல. வந்தோடனே சொல்றேன். ம் ஐயோ முருகா. அப்ப வழக்கம் போல விஜயஸ் மாமா வந்தாரு, விளக்கு பிடிச்சாரு. விஜேஎஸ் மாமா வந்தாரு, விளக்கு பிடிச்சிட்டு போயிட்டாரு. நான் சொன்னேன்ல இன்னைக்கு விளக்கு எடுத்துட்டு வருவாரு. விளக்கு எடுத்து பார்த்தாரா, ஆதிரை பார்த்தாரு, விளக்கு எடுத்துட்டு கமருதீனை பார்த்தாரு, விளக்கு எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா போய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் கமருதீனை பார்த்தாரு. பார்த்துட்டு விளக்கு அணைச்சிட்டு போயிட்டாரு. முடிஞ்சு போச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது, அதை கண்டிப்பா சொல்லுங்க. சரியா? என் பசங்களை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அதனால காட்டிடலாம் முடிவு பண்ணிட்டேன். உட்காந்து சிரிச்சு கிடக்கான் ஒருத்தன், டம்கு டப்பான்ட்டு. ஆ சின்ன பையன் தூங்கிட்டு இருக்கான், பெரிய பையன் தான் இருக்கான். ஓகே, ஸோ கூப்பிடுறேன் பாருங்க. ஆடி தங்கம், இப்படி வா, இறங்கி இப்படியே இப்படியே வாடா, இப்படியே வாடா.
Come on.
Hi.
Hi, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Bigg Boss இங்க பாப்போம், கேமரா இங்க இங்க பார்க்க கூடாது ஸ்க்ரீன், ஓகேவா? இவன் வந்து kamalhaasan ஃபேன். kamal sir மாதிரி நடந்து வந்து பயங்கர அலப்பறை கொடுக்குறான். ரெண்டு சீசனா விஜய் சேதுபதி வரான், விஜய் சேதுபதி பார்க்க கூட மாட்டான். இன்வால்மெண்ட் இல்லை ஷோல, அவ்வளவுதான். அதுதான் பாயிண்ட். kamal சார் வரைய வெளில வரும்போது பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ எங்க விஜய் சேதுபதி எங்க வருது? டக்கு மாதிரி நடந்து வர முடியுமா? வாத்து மாதிரி நடந்து வரேன் அவனே. ஆ ஹாய் ஹாய் சொல்லு, கியூட்டி பாய். சரி ஓகே காய்ஸ், பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். மாமா என்ன ப்ரோ பிரைட்டாவா? நேம் என்ன ப்ரோவா? Rithvin, Rithvin same as bro. Yes yes yes. சரிங்க, நன்றி, சந்திப்போம், பாய்.